Hi friends, Siragadikka Aasai lovers இன்னைக்கான எபிசோடு பார்க்கலாமா? மனோஜ் கிட்ட உட்காந்துட்டு ரோகிணி அழுதுட்டுருக்க. அந்த மாதிரி உனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுன்னு, அதெல்லாம் சரியாயிடும், நீ போய் தூங்க, காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா காலைல வந்து நம்ம ஸ்ருதி ரவியும் பேசிகிட்ருக்காங்க. இந்த சண்டை நடந்துச்சுல்ல ஹோட்டலில், அதை பற்றி பேசிகிட்ருக்காங்க. அவன் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண, அதனால நான் வந்து அவன் சூப்பில் வந்து நான் மிளகாத்தூள் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பேசிகிட்ருக்காங்க. என்ன இருந்தாலும் நீ பண்ண தப்பு, நீ வந்து என்கிட்ட சொல்லியிருக்கணும் மிஸ்பிஹேவ் பண்ண, அப்போது நான் வந்து பயந்துட்டு உன் பின்னாடி வந்து நான் ஒளிஞ்சிக்கணும், நான் வந்து அதை கேட்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ வந்து இந்த நீத்து ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் பண்ணது கரெக்டு, நான் ஒரு பொண்ணாக இருந்திருக்கணும், நான் வந்து ஹோட்டல் ஓனராக நான் வந்து பேசிட்டேன், நான் பண்ணது தப்பு, நீங்கள் போல்டாக நின்று இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீத்து சொல்லுவாங்க. அப்புறம் ரவியே தலைக்காணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, என்ன அடி அப்படின்னு சொல்லிட்டு. பாரு இப்போ அவங்க பேசினோடனே நீ அப்படியே உல்ட்டா ஆகிட்ட, ஃபஸ்ட்டு நேற்று வந்து நீ நான் பண்ணதான் தப்புன்னு சொன்ன, இப்போ நீ அவங்களுக்கு தான் இது பண்ணுற, நீ அவங்க சைடு தான் இருக்க ஃபுல்லாகவே, என் சைடு நீ இல்லை அப்படிலாம் இல்லை ஸ்ருதி, நான் நேற்று வந்து ஹோட்டல் சைட்லேருந்து யோசித்தேன், இப்போ நான் உன் சைட்லேருந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிடுறாங்க. சரி கிளம்பு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கேட்குறாங்க அண்ணாமலை வந்து விஜயா கிட்டே, சாரி மீனா கிட்டே, எங்கே மாமா முத்து அப்படின்னு சொல்லிட்டு சவாரிக்கு போயிருக்காங்க, இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னங்க இன்னும் வரல, சாப்பிட்டீங்களா இல்லையா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு சவாரி இருக்குது, நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அப்புறம் கஞ்சி காய்ச்சிட்டு இருக்காங்க ரோகிணி, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது மாதிரி மனோஜுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து மீனா வந்து உள்ளே போவாங்க விஜயாவுக்கு காஃபி போடலான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சொன்னோடனே வெளியே போய் சொன்னோடனே, என்னாச்சு என் பிள்ளைக்கு, என்ன நீ போய் ஒட்டினி அவன்கிட்ட, நான் தான் உன் கூட பேசாத தள்ளி இருன்னு சொன்னேன்ல, நீ ஏன் போய் ஒட்டுற அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா மீனா வந்து சொல்லுவாங்க, நீங்கள் அவங்க நான் சொல்கிறேன் நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, நீங்கள் பழையபடியும் உங்கள் ஆண்டிக்கிட்ட நீங்கள் பேசணுன்னா போயிட்டு நீங்கள் வந்து பார்வதி ஆண்டி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஏன் இப்படி பார்க்குறீங்க, உங்கள் வேலை என்னமோ அது தானே பாருங்கன்னு சொல்லுவீங்க, நான் என் வேலை என்னமோ நான் அதையே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் விஜயா போயிட்டு மனோஜ் கிட்டே போய் கேட்பாங்க, என்னடா உடம்பு சரியில்லையா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா எனக்கு ரோஹிணி கிட்டே பேசல அதனால எனக்கு ஜுரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லுவாங்க. விஜயாவுக்கு ஒரே கோவம் வரும். உனக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், அவள் பொய் சொல்லியிருக்காடா, பொய் சொல்லி ஏமாற்றிருக்காடா, அந்த பொய் கூட எனக்காக தானம்மா சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னோடனே விஜயா பார்ப்பாங்க, என்னடா அந்த பக்கம் சாயிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி எதனா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாரு, அவள் பக்கம்லாம் சாஞ்சின்னா அவ்வளோதான், அவள் கொண்டு வரானா குடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெளியே நின்று ரோகிணி கேட்டுருவாங்க. அப்புறம் முத்து வந்து சவாரி போயிட்டு வருவாங்க. என்னடா வரல, ஃபோன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, குடிச்சிருப்பான் அதனால் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கேப்பா அப்பா நீ என்கிட்ட தானே கேட்ட, எனக்கு என்ன டப்பிங் அவங்க கொடுக்குறாங்க, வேணா ஸ்ருதி கூட போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாளைக்கான வீடியோ உங்களுக்கு வரும். Thank you, bye.